முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துணை என்னிடம் ஒரு முடிவை சொன்னார். எனக்கும் அதுதான் சரி என்று தோன்றுகின்றது. இது உன்னுடைய வாழ்க்கைக்கான முடிவு தங்கமே. என்னவென்று முழுமையாக கேள், உனக்கே புரியும். என்னுடைய குரல் உன் இதயத்தில் எப்போதும் ஒலிக்கட்டும். நீ செய்த நன்மைகள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு உனக்கு தீமை விளைவித்தவர்களும் உன் நம்பிக்கையையும் பாசத்தையும் பயன்படுத்தி கொண்டவர்களும் ஒரு நாள் உன் அன்பை புரிந்து கொள்வார்கள் என்று நீ நம்பி இருந்தாய் அல்லவா? என் பிள்ளையே, அவர்கள் மாறப்போவது இல்லை. அது அவர்களின் பிறவி குணமே. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த அளவற்ற மகிழ்ச்சிகளை நீ அவர்களுக்காக இழந்து விட்டாய். ஆனால் என் அருள் சொல்லுவது இதுதான். இனி உனக்காக வாழ்ந்துவிடு. உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னையே பார்த்துக்கொள். உன் உடல், உன் மனம், உன் ஆன்மா இவைகளை பாதுகாப்பது உன் கடமை. உன் மனதை சந்தோஷப்படுத்திக்கொள் பிள்ளையே. உன்னையே உயர்த்திக்கொள். இனி நான் உன்னை மகிழ்ச்சியோடு மட்டுமே பார்க்க விரும்புகின்றேன். என்னுடைய அருள் எப்போதும் உனக்கு துணை. என் வாக்கை புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று என்னுடைய ஆலயம் மட்டும் வராமல் இருக்காதே பிள்ளையே. என் வேலையும் என் காலையும் நீ பிடிந்து கொண்டால் மட்டுமே பல கர்ம வினைகளில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். இப்போது உன்னுடைய வாழ்க்கை துணை வந்து என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னிடம் ஒரு முடிவை சொன்னார். இத்தனை நாட்களாக நான் அனைவரின் அன்பிற்காக ஏங்கினேன். ஆனால் என் துணையின் அன்பை நான் ஒரு நாளும் புரிந்து கொள்ளவில்லை. எனக்காக வாழும் அவளுடைய அன்பை நான் பொருட்படுத்தவும் இல்லை. இப்போது அவளை விட்டு விலகி சென்ற பிறகுதான் அவளுடைய உண்மையான அன்பும் பாசமும் எனக்கு புரிகின்றது. இப்பொழுது நான் அவளுடன் சேர்ந்து வாழ்வேன். இனி எந்த ஒரு துரோகத்தையும் எந்த ஒரு தவறையும் நான் செய்ய மாட்டேன் என்று உன்னுடைய துணை என்னிடம் வந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு முடிவை சொன்னார் தங்கமே. எனக்கும் அந்த முடிவு சரி என்று தான் தோன்றுகின்றது. இனி உன்னுடைய துணை முழுமையாக மனம் மாறி திருந்தி விட்டார். இந்த ஒரு முறை அவரை மன்னித்து ஏற்றுக்கொள். அனைவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா.